அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். சனிக்கிழமை ஜூலை மாதம் 13ஆம் நாள், kurodhi ஆண்டு aani 29ஆம் நாள். இன்றைய திதி சுக்லபக்ஷ சப்தமி திதி மாலை 3:06 வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் இரவு 7:14 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைய யோகம் நன்றாக இல்லை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இன்றைய rahu kalam காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கூலிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. காலை 10:30 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான வழிபாடையும் இன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் பார்க்கலாம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ சப்தமி திதி. காலையில் சூரிய வழிபாடை செய்வது மிக மிக சிறப்பை தரும். காலையில் சூரிய வழிபாட்டை மேற்கொண்டு அதன் பிறகு அன்றாட வேலைகளை செய்யும் போது அனைத்து காரியங்களும் வெற்றியை தரக்கூடியதாக அமையும். அதேபோல் இன்றைய தினம் சனிக்கிழமை சனி ஹோரைகளில் அனுமான் வழிபாட்டை மேற்கொள்வது சகலவித நன்மைகளையும் தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் மிருத்யு என்று போடப்பட்டிருக்கும். சுப காரியங்களை முற்றிலுமாக இன்றைய தினம் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் பிரயாணங்களையும் இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. தூரதேச பிரயாணங்களை மேற்கொள்வதாக இருந்தால் அதை இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. அப்படி அவசியமான பிரயாணங்களை செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இருந்தால் அதை சூரிய உதயத்திற்கு முன்பாக நீங்கள் அந்த பிரயாணத்தை துவங்குவது சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே தொடங்கி நடந்து கொண்டிருக்க பிரயாணத்திற்கு இன்றைய தினம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. இன்றைய தினம் அதிதி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். இன்றைய தினம் வருடாந்திர திதிகளை இன்றைய தினம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். எனவே இன்றைய தினம் சுபகாரியங்களை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். அவ்வாறு இன்றைய தினம் துவங்கும் சுபகாரியங்களாக இருந்தாலும் புதிய பிரயாணங்களாக இருந்தாலும் அது வெற்றியை தருவதாக அமையாது. இன்றைய தினம் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாட்டை மேற்கொண்டால் நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் போக்கக்கூடியதாக அமையும். குறிப்பாக தேவையில்லாத பயம் அச்சம் அனைத்தும் நீங்கும். மங்கள காரியங்கள், அதாவது சுப காரியங்கள் தடைகள் ஏதாக ஏற்பட்டிருந்தால் அதை நீக்குவதற்கு இந்த சனிக்கிழமைகளில் சனி ஹோரைகளில் அனுமான் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். வீரத்தையும் ஞானத்தையும் அளிக்கக்கூடிய ஆஞ்சநேயரை இந்த சனிக்கிழமைகளில் தொடர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு நல்ல மன வலிமையும் தைரியம் என்பது உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி ஜெயம் என்பது மட்டுமே உண்டாகும்.
தொடர்ந்து சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு எந்தவித பயமோ அச்சமோ இருக்காது. அது மட்டுமல்லாமல் சனி திசை நடப்பவர்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள், இவர்களெல்லாம் சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அந்த சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். அனுமனை வழிபாடு செய்பவர்களுக்கு ஸ்ரீ ராமபிரானுடைய பேரருளும் நிச்சயம் உண்டாகும். தொடர்ந்து சனிக்கிழமைகளில் சனி ஹோரைகளில் அனுமனை வழிபாடு செய்பவர்களுக்கு சனி பகவான் குறித்த எந்த ஒரு பயமோ அச்சமோ, சனி திசையிலோ அல்லது சனி பெயர்ச்சியிலோ சனி பகவானை குறித்து எந்த ஒரு பயமும் நிச்சயம் தேவையில்லை. சனியின் தாக்கம் குறைவதற்கு அனுமனை வழிபாடு செய்ய சனி பகவானுடைய அனைத்து வித பாதிப்புகளும் நிச்சயம் விலகி அனுமனுடைய பரிபூர்ண அருள் என்பது நமக்கு நிச்சயம் உண்டாகும். எனவே சனிக்கிழமைகளில் தொடர்ந்து அனுமனை வழிபாடு செய்யும் போதும், குறிப்பாக சனி ஹோரைகளில் அனுமனை வழிபாடு செய்ய சகலவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் எதிர்ப்புகளும் அனைத்தும் தவிடுபொடியாகும். சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபாடு செய்யும் போது அனுமனுக்கு உண்டான அனுமன் சாலிசா படிப்பது மிக மிக சிறப்பு. அனுமன் சாலிசா படிக்க முடியவில்லை என்பவர்கள் அனுமன் சாலிசாவை கேட்கவாது செய்வது என்பது உங்களுக்கு மிக அதீத சிறப்புகளை தரக்கூடியதாக அமையும். சனிக்கிழமைகளில் அவசியம் அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று அனுமனை வழிபாடு செய்வதை நீங்கள் ஒரு வழக்கமாகவே வைத்துக்கொண்டு ஆஞ்சநேயருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு சிறப்பான மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். மனோஜவம் மாருததுல்ய வேகாம் ஜிஜேந்திரியம் புத்திமதா வாரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தே. ஆஞ்சநேயருக்கு உகந்த மிக மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இந்த சனிக்கிழமைகளில் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் நீங்கள் தொடர்ந்து சொல்லி வழிபாடு செய்ய ஆஞ்சநேயனுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.